ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalஇல் நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல காரசாரமான mushroom gravy செஞ்சு காமிச்சிருக்கோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போது செய்கிறதுக்காக முதல்ல ஒரு கடாய் வச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துருக்கோம். அதாவது இந்த வர கொத்தமல்லி இருக்கும் இல்லையா, அது சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. கரிஞ்சிராத அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுட்டு இது கூட ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து துருவி இது போல் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்து தேங்காவும் நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த இந்த அளவுக்கு நல்லா தேங்காய் நிறம் மாறி வந்தது அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் கிரேவி. இப்போது இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை நல்லா வந்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சூடானதும் இது கூட சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துருக்கோம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் ரெண்டு ரெண்டாக. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து நீல வாக்கில் கீறி அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து மிளகா மிளகு இதெல்லாமே வறுத்து எடுத்து வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் பேஸ்ட்டாக. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து காரம் சேர்த்துக்கணும். அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து இந்த மிளகுலையும் வரமிளகாய் சேர்த்தோம் இல்லையா, காஞ்ச மிளகா, அதுலேயுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த பச்சை மிளகாய் எதுக்காகனா நல்ல ஒரு இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது கூடவே கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு சேர்த்து இது போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா பெரிய சைஸில் ஒரு மூணு தக்காளி எடுத்து இது போல் கட் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க, நல்லா கிரேவி கிடைக்கும். இது பாருங்கள், நல்லா தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இது போல் வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே நல்லா சீக்கிரமாக வதங்கி கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கிறோம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போதே கூட தக்காளி நல்லா வெந்துடும்.
இந்த இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இதுவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகட்டும், அது வரையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த இந்த தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இது கூட இந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமும் இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு, அதாவது சாதத்துக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்கோங்க. இல்லை இட்லி தோசை இந்த மாதிரி ப தொட்டுக்கிறீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள், இது ஆப்ஷனல் தான், இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் கலந்து விட்டுட்டு நம்ம மஷ்ரூம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பரான, நல்லா எண்ணெய்லாம் பாருங்கள் எந்த அளவு பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இன்றைக்கி சூடான சாதத்தில் தான் சாப்பிட போகிறோம். அவ்வளோ அற்புதமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த recipe பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு recipe ஓட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இதே போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.